நான் இப்போ இந்த விளை மீனுக்கு வந்து முதல் பொரிக்கிறதுக்கு தான் இந்த விளை மீன் எடுத்துருக்கிறேன். க்ளீன் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ வந்து நான் இந்த மீனுக்கு வந்து உப்பும் போட்டு அதே மாதிரி மஞ்சள் தூள் கொஞ்சம் போட போகிறேன். அடுத்ததாக கொஞ்சம் மஞ்சள் தூள் போட போகிறேன். மஞ்சள் தூள், அதுக்கு பிறகு கொஞ்சம் மிளகாத்தூள் போட போகிறேன். இவ்வளவு தான் நான் போடுறேன் நான் மீன் பொரியலுக்கு. இது வந்து ஸ்ரீலங்கா விளை மீன் பொரியல். இதை உப்புத்தூள் போட்டு பிரட்டி எடுத்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் அந்த தூள்லையும் மஞ்சள் தூள்லையும் ஊற வச்சுட்டு அப்படியே எண்ணெய் விட்டு பொரிக்க வேண்டியது தான். உப்பு தூளெல்லாம் நல்லா பிடிபட்டுட்டுது. இப்போ இதை ஊற வைப்போம் பதினஞ்சு நிமிஷம். பதினஞ்சு நிமிஷம் ஊற வச்சுட்டு அப்படியே எண்ணெய் வச்சு பொரிக்கணும். விளை மீன் பொரிக்கிறதுக்கு தயாரான எண்ணெய் சட்டி வந்து கொதிச்சுட்டு இப்போ நான் எப்படி விளை மீன் பொரிக்கிறேன்னு பாருங்க. நான் வந்து விளை மீனை நான் உப்பு மஞ்சள் தூள் மிளகாத்தூள் போட்டு பிரட்டிட்டு கொஞ்சம் எண்ணெய் விட்டுட்டு அடுப்பில் போட்டு பொரிக்க போகிறேன். இதுவும் ஸ்ரீலங்கா மீன் பொரியல் தான். நான் ஸ்ரீலங்கா முறையில தான் சமைக்கிறேன் நான். அதனால ஆனால் எனக்கு இந்தியா முறையிலையும் சமைக்க தெரியும். ஒரு ஒரு வீடியோ வரைக்கும் உங்களுக்கு தெரியும் நான் என்னென்ன சமைக்கிறேன்னு. நீங்கள் தொடர்ந்து பார்த்து கொண்டிருந்தால் தான் தெரியும் நான் என்னென்ன சமைக்கிறேன், சமைக்க போறேன்னு. இங்கெல்லாம் மீன் பொரியலை பார்ப்போம். மீன் பொரியல் வந்து பொரிச்சிருக்கும். கொஞ்சம் திருப்பி விட போகிறேன். அடுப்பை கொஞ்சம் குறைச்சி விட போகிறேன். அப்போதான் மீன் கருகாது டக்குண்டு. நல்ல பொன்னிறமாக ஒரு சைட் பொரிஞ்சிட்டு இப்போ அடுத்த சைட் பொரிய போகுது. எனக்கு விளை மீனுண்டா ரொம்ப பிடிக்கும். அதனால தான் நான் விரும்பி விளை மீன் வாங்கி சமைக்கிறேன் நான். அதே மாதிரி பச்சை மீன் வந்து பச்சை முருள் மீன் வந்து நான் எப்பயாவது இருந்துட்டு வாங்கி சமைப்பேன். அதுவும் எனக்கு கொஞ்சம் பிடிக்கும். நான் கூடுதலாக சின்ன சின்ன மீன்கள் தான் வாங்கி சமைக்கிறேன் நான். பெரிய பெரிய மீன் எனக்கு பிடிக்காது. சின்ன சின்ன மீன்களில் வந்து சத்தும் இருக்கண்டும். சின்ன சின்ன மீன்கள்லாம் இனிப்புத்தன்மை உள்ள மீன்ன்றதுக்காண்டி தான் நான் சின்னல இருந்து சாப்பிட்டு வளர்ந்ததால மீன். அதனால நான் அந்த மீனை தேர்ந்தெடுக்கிறேன் நான்.
இப்போ வந்து திருப்பி இந்த பொரிச்ச மீனை என்ன செய்கிறேன், திருப்பி மற்ற பக்கம் திருப்பி பொரிய வைக்கிறேன். இந்த அப்பதான் முருகை பொரியும் பண்ணுறதுக்காண்டி பேப்பர் வந்து அந்த எண்ணெயை, அந்த மீனில் இருக்கிற எண்ணெயை உறிஞ்சி எடுக்கிறதுக்காண்டி இந்த பேப்பர் வந்து எடுத்துருக்கிறேன். நான் ஒரு முரண்டு விள மீன் பொரிச்சிட்டேன். இப்போ இந்த விள மீனை வந்து நான் எடுத்து வச்சுட்டு இந்த மீன் பொரியல் வந்து இதோட முடியுது. இதுதான் சிந்துண்ட விள மீன் பொரியல், சிந்து பொரிச்ச விள மீன் பொரியல். நல்லா முருகை பொரிஞ்சிருக்குது. கொஞ்சம் சுடுவதோ ஆறினோன்னு சாப்பிடுவோம். ஆறினோன்னு இப்போ வந்து விள மீன் பொரியல் ரெடி ஆயிட்டுது.